ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுக்கிரன் பற்றின சில விஷயங்கள் நம்ம பேசிகிட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து சமீபமாக நடந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு ஒரு மாதம் முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இதுவும் சுக்கிரனே தான் இந்த விஷயங்களுக்கும் காரகமாக வர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சுக்கிரன் என்னென்ன மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. எல்லா ஜாதகத்துலேயும் சுக்கிரன் ஒரே மாதிரி இருக்க மாட்டார். பணம் கொடுக்கறதுக்கு தான் சுக்கிரன். மகாலட்சுமி பணம், நீங்கள் மகாலட்சுமி கும்பிடுங்க, இதை போட்டு மகாலட்சுமி கும்பிடுங்க, அதை போட்டு மகாலட்சுமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பிரியாணியில கூட மகாலட்சுமி தான். இதெல்லாம் செஞ்சு மகாலட்சுமியை தூண்டி மகாலட்சுமி கிட்ட வரம் கேட்டு அந்த அம்மா சுக்கிரனை தூண்டி விட்டது அப்படின்னா என்னெல்லாம் நடக்கும்னு பாருங்க. நல்ல விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இந்த மாதிரி கெட்ட விஷயங்களுக்கும் சுக்கிரன் தான் காரகர். அந்த அபிராமியோட வாழ்க்கை கூட சுக்கிரன் தான் காரகர், சரிங்களா? அவளுக்கு இருந்த அந்த ஆசைகள், அசிங்கமான ஆசைகளுக்கும் சுக்கிரன் தான் காரகர். அந்த சுக்கிரனை தூண்ட தூண்ட சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தூண்டுனீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. தெரியாம சுக்கிரனை போய் கும்பிட்டு வச்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அது பல பிரச்சனைகளை கொடுக்கும். அதுல ரெண்டு பிரச்சனைகள் தான் நான் இப்போ உங்களுக்கு உங்க கூட பேச வந்திருக்கேன். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை பத்தி நான் ஒரு பதிவுல போட்டிருந்தேன். அவர் வந்து தான் கேட்ரிங்கை புக் பண்ணீங்கன்னா திருமண ஜோடி நீண்ட காலம் வாழ்வாங்க அப்படின்லாம் சொல்லியா அவர் வந்து கேட்ரிங் நடத்துறாரு. என்ன என்ன பாருங்க, என் அழகை பாருங்க, என் தொழிலை பாருங்க, நான் செ நான் ஊத்துற நெய்யை பாருங்க, நான் செய்யற கல்யாணங்கள் யார் யார் கல்யாணங்களுக்கு நான் செய்கிறேன்னு பாருங்க, சின்னி ஜெயந்த் வீட்டு கல்யாணத்துல செய்கிறேன், விஜய் கல்யாணத்துக்கு வர்ற கல்யாணங்களுக்கு செய்கிறேன், அந்த மாதிரி மிகப்பெரிய அரசியல்வாதிகள், சினிமா ஸ்டார்ஸ், அந்த மாதிரி வீடு எல்லாம் நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு தான் பெருமையை எடுத்து சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணி அவர் தொழிலை நடத்திட்டு இருக்காரு. அவங்க யாருமே வந்து ஏன் கேட்ரிங்கை புக் பண்ணா அந்த பொண்ணு மாப்பிள்ளை ரொம்ப நாள் நீண்ட காலம் டைவர்ஸ் ஆகாமல் வாழ்வாங்கன்னு எல்லாம் சொல்றது இல்லை. இது மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணணும், பொருளை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும்னெல்லாம் விற்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு போடுறதுக்கு அவரோட பேரை யூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சவராக இருக்காரு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது உண்மைதானே, அதில் எந்த பொய்யும் இல்லை. அவர் வந்து நாணயமாக தான் மார்க்கெட்டிங் பண்ணார். அவரை பற்றி மட்டும்தான் அவர் பேசினார். அவர் வந்து எந்த ஒரு கேரண்டியும் கொடுக்கல. ஓகேங்களா? என் ஃபுட்டு நல்லா இருக்குங்க, நான் விதவிதமாக செய்வேன், கலர் கலராக செய்வேன், நான் வந்து நானே கிண்டுவேன், பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டிட்டு நானே கிண்டுவேன், அதே மாதிரி கோட் ஷூட் போட்டுட்டு வந்து ஹாலில் நின்று கெஸ்ட்டை எல்லாம் வரவேற்பேன், அந்த மாதிரி நான் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சவ, நான் எல்லாமே எனக்கு தெரியும், எனக்கு நல்லா வரும், ஃபுட்டு செய்யறது எல்லாமே நல்லா வரும்னு சொல்லி யூடியூப் போடுறாரு. விஜய் டிவியில் போய் ஒரு குக் வித் கோமாளிக்கு கெஸ்ட்டாக போய் அங்கேயும் சமைச்சு காட்டுறது, டேஸ்ட் பார்க்கறது அப்படின்னு சொல்லி அவர் நல்லா தான் செஞ்சிட்ருக்காரு. அவரை பற்றி அவர் நல்லா தான் ப்ரமோட் பண்ணிகிட்ருக்காரு. எல்லா விஷயங்களுமே நல்லா தான் இருக்கு. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரில் அவங்க எவ்வளோ கௌரவமான குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், அவங்கள பர்சனலாகவே தெரியும். ஏன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு பெரிய கல்யாணங்கள், என்னோட சித்தி பொண்ணு திருமணத்துக்கு அவங்க சித்தப்பா மாதம்பட்டி நாகராஜன் சொல்லுவாங்க அவரை, அவர் தான் குக்கு அப்போ. அதே போல் என்னோட கொழுந்தனார், என் கணவரோட சித்தி பையன், அவங்க அவர் கல்யாணத்துக்கும் மாதம்பட்டி நாகராஜ் சார் தான் அது பண்ணார். அங்கே போய் நின்று அந்த பிரெட்டு வெட்டுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துருக்கோம். அவ்வளோ நல்லா பேசுவாங்க. அந்த கேட்ரிங்கில் அவ்வளோ பெரிய ஆட்களை வச்சு அப்போ வேலை வாங்குவாங்க. எல்லாம் குக்ஸ் எல்லாம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, தலைக்கு கவர் போட்டுட்ருப்பாங்க, ஆப்ரான் கட்டியிருப்பாங்க, நீட்டாக வச்சுருப்பாங்க அந்த இடத்த. அவ்வளோ நல்ல பேர். நீங்கள் கோயம்புத்தூரில் எட்டு க பத்து கல்யாணத்துக்கு போனீங்கன்னா எட்டு கல்யாணத்துக்கு மாதம்பட்டி தான் அண்ணனோ தம்பியோ அவங்க தான் ஃபுட்டு பண்ணுவாங்க. அவ்வளோ ஃபேமஸான ஆட்கள் அவங்க. பர்சனலாக எனக்கு தெரியும். என் த தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து அவர் எங்கள் எங்கள் இடத்துக்கே வந்து மெனு எல்லாம் காட்டி என்னென்ன மெனு போடலாம், நாலு நேரம் திருமணம் இருக்கும் எங்களுதுல, அது நாலு நேரத்துக்கும் இந்த நேரத்துக்கு இது பண்ணுறேன், இந்த நேரத்துக்கு இது பண்ணுறேன் எல்லாமே பேசி ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. பேசிட்டு போகிறப்போ அட்வான்ஸ் கொடுக்குறாரு எங்கள் சித்தப்பா, வேணாம்னு சொல்லிட்டார். இவ்வளோ ஒரு மேன்மையான குடும்பம். நம்ம கிட்ட அந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அட்வான்ஸாக கூட பணம் வாங்க ரெடியாக இல்லை அவங்க. அவ்வளோ பெரிய ஒரு அவ்வளோ மரியாதையான ஆட்கள். பரிமாறுறது கூட அவ்வளோ அழகாக சொல்லி கொடுப்பாங்க. மாதம்பட்டியில் அவங்க கேட்ரிங்காரங்க பரிமாறுறதுக்கும் அடுத்த கேட்ரிங்காரங்க பரிமாறுறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கும். சா சாதம் வந்து இப்படி வைப்பாங்க, அப்படி பொல பொலன்னு ஒழுகும். நம்ம இலையில வந்து சாதம் வைக்கும்போது அப்படி அரிசிக்கு அரிசிக்கு ஒட்டாமல் அப்படி பொல பொலன்னு விழுகும். வேற கேட்ரிங் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக குண்டு குண்டா விழுகும். அதே போல் பருப்பூத்தி நெய் ஊற்றிட்டு பக்கத்து இதுக்காரங்க சாம்பாருக்கு போயிருப்பாங்க, ரசத்துக்கு போயிருப்பாங்க. ஆனால் இந்த இலையில பருப்பு நெய் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா நமக்கு முன்னாடி சாம்பார்க்காரர் பேசாம நிற்பார். கொண்டு வந்து கை மேலெல்லாம் ஊற்ற மாட்டாங்க, பேசாம நிற்பாங்க. நம்ம இப்படி தலையை தூக்கும் போது கரெக்டாக கொண்டு வந்து ஊற்றுவாங்க. சாம்பார் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் புளிக்குழம்புக்கு ஒருத்தர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. சாம்பார் சாப்பிட்டு முடிச்சதுக்கு கை எடுத்ததுக்கு அப்புறம் தான் புளிக்குழம்பு கரண்டி இப்படி வரும் பக்கத்துக்கு, அவ்வளோ அழகா பரிமாறுவாங்க. அப்பாவும் சித்தப்பாவும் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மனிதர்கள். அவங்க வீட்டில் பிறந்துட்டு அவங்க ரொம்ப நார்மலாக தான் போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ அப்பவுமே ரொம்ப மரியாதையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரங்கராஜ் அவர்கள் அந்த கேட்ரிங் பிஸ்னஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் அதை ரொம்ப மேலே கொண்டு போனார். ஒரு ஐடி கம்பெனி மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது அவரோட அந்த போஜனாலயா சமையல் கூடம். அது அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து வெளியே மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு மூணு நேரமும் உணவு வழங்குறாங்க. கரெக்டாக இந்த நேரத்துக்கு உள்ளேருந்து சாப்பாடு வரும். அங்கே வச்சு எல்லாரும் வர்ற, அங்கே இருக்கவங்க நிறையா கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருக்காங்கங்க. அவங்க எல்லாருமே ஒரு க பாத்திரம் கொண்டு வந்து இல்லை பிளேட் கொண்டு வந்து வாங்கி அங்கே சாப்பிடுவாங்க. அது எல்லாமே கொண்டு வந்தது ரங்கராஜ் அவர்கள் தான். இந்த தொழில் சாதா ஒரு க சமையல் கலையாக இருந்ததை ஒரு கேட்ரிங் பிஸ்னஸாக மாற்றினார். ஆடம்பரத்துக்கு காரகம் சுக்கிரன், ஓகேங்களா? உணவுக்கு காரகம் சந்திரன், பிரம்மாண்டத்துக்கு காரகம் ராகு, அந்த அழகுக்கும் அந்த ஆடம்பரத்துக்கும் காரகம் சுக்கிரன். சிறப்பா இருக்கு சுக்கிரன், அதனாலதான் இவர் இவ்வளோ நல்லா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது அதே சுக்கிரனால அப் இப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சியில ஒரு சின்ன கரும்புள்ளியும் சேர்ந்தே வருது அப்படின்ற ஒரு விஷயமும் வருது ஃப்ரெண்ட்ஸ். அழகா ரெண்டு குழந்தைங்க ரங்கராஜ் அவர்களுக்கு, அழகா பசங்க, ரெண்டு பசங்க, மனைவி எல்லாரும் இருக்காங்க. குடும்பம் மிக்க சிறப்பான குடும்பம். அவங்க அம்மாவை பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும். அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருப்பாங்க அவங்க அம்மா. அப்பேற்பட்ட ஒரு குடும்பத்துக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன சபலம், தான் கூடவே தனக்கு வந்து ஒரு தன்னுடைய ட்ரெஸ் டிசைனராக இருக்கிற ஒரு பொண்ணு கூட அவருக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு ஃபோட்டோ அது இருக்கலாம், ஏன்னா திரும்ப அது பார்த்தா இது பண்ண ஃபோட்டோ மாதிரி எல்லாம் இல்லை, அது உண்மையாக எடுத்த ஃபோட்டோ மாதிரி தான் இருக்குது. ஆ மனைவி இருக்கும்போதே ஒரு சி ஏதோ ஒரு ஒரு சின்ன சபலம், அது சுக்கிரனால வந்த சபலம், ஓகேங்களா? அந்த சபலம் அப்படின்ற ஒரு விஷயம் உன்னோட அவ்வளோ பெரிய கிராஃப், எவ்வளோ பெரிய கிராஃப் தெரியுமா உங்களுக்கு தெரியாது. இங்கே போஜனாலயா போகும்போது அங்கே அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்றவங்க லைனில் நிற்பாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இப்படி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இவங்க மேலே போகிறப்போ இன்னும் நல்லா வருவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணும். அந்த அளவுக்கு போன ஒருத்தர் ஒரு சின்ன ஒரு சபலத்தால் அந்த அவ்வளோ பெரிய கிராஃபு ஒரு ச்சே அப்படின்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? நமக்கு என்ன முக்கியம்? ஒரு ஒழுக்கம் அப்படின்றது நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நீங்கள் விடும்போது மக்களுக்கு உங்கள் மேலே இருக்க அந்த அபிமானம் அப்படியே காணாமல் போயிடும்.
இல்லைங்களா? அதனால அது பரவாயில்ல, அவரு அவரு அவர் என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் கண்டிப்பாக சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி இனிமே உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும்போது சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் செஞ்ச மாதிரி ஒரு விஷயத்த உங்களுக்கு தர்றது ஒன்பதாம் பாவமும் சுக்கிரனும் ஃப்ரெண்ட்ஸ். மனைவி அப்படின்றது ஏழாம் பாவம், இரண்டாவது மனைவி அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவம். அதுல எல்லாமே வரும். இரண்டாவது மனைவி ஒன்பதாம் பாவம் தான். இல்லை இல்லீகலா ஒரு கனெக்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுவும் ஒன்பதாம் பாவம் தான். இல்லை தப்பான பெண்கள் கிட்ட போய் பழகுறீங்க அப்படின்னா அதுவும் ஒன்பதாம் பாவம் தான். இல்லை இந்த அபிராமி செஞ்ச மாதிரி ஒரு தப்பை செய்றீங்கன்னா அது ஒன்பதாம் பாவம் கெட்டு போயிருக்கும்போது நீங்க செஞ்ச தப்பு வெளிப்பற்றும். அதே போல பனிரெண்டாம் பாவம், பனிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரகசியங்கள். பனிதாம் பன்னிரெண்டாம் பாவம் ஒற்றைப்படை பாவ தொடர்போட இருந்துருச்சுன்னா நீங்க தப்பு செஞ்சது வெளியே வராது, உங்களுக்கு மானம் போகாது. ஆனா பன்னிரெண்டாம் பாவம் ப கெட்டு போய் இருந்தது அப்படின்னா நீங்க செஞ்ச அசிங்கங்கள் உங்களை வெளியே வந்து அது உங்களை ரகசியமா இருக்காது. அந்த அசிங்கங்கள் ரகசியமா இல்லாம வெளியே வந்து உங்களை கேவலப்படுத்திடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால சும்மா தப்பு பண்றவங்கெல்லாம் உங்க ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மனைவி முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும், குழந்தைங்க முன்னாடி தன தலை குனிஞ்சு நிக்கணும், இந்த சமூகத்து முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனைய கொடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போலதான் திரு ஜெயம் ரவி, ஓகேங்களா? ஜெயம் ரவி அப்படின்னா இப்ப கண்ணுக்கு முன்னாடி என்ன வருதுன்னா அந்த பழைய ஜெயம் படத்துல வந்த ரவியெல்லாம் இப்ப வரல கண்ணுக்கு முன்னாடி. கண்ணுக்கு முன்னாடி வர்றது அப்படி யாரு அப்படின்னா பொன்னியின் செல்வன். அப்படியே பொன்னியின் செல்வனா தான் வர்றாரு ஜெயம் ரவி அப்படின்னாலே அந்த ஞாபகம் தான் வருது. ம் ஒரு ஒரு வருஷ காலத்துக்கு முன்னாடி அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா குடும்பம், ஆஹ் மனைவி குடும்பம், மாமனார் மாமியார் பசங்க இத்தனை பேர்த்தோட வந்து ஒரு பட ப்ரமோஷனுக்கு உட்கார்ந்துட்டு போன ரவி மனைவி மேல இன்ஃபினிட்டி போட்டு காட்டினார். நானும் மனைவியும் உன் மனைவி மேல எவ்வளோ பாசம் அப்படின்னு ஆங்கர் கேட்கும்போது இன்ஃபினிட்டி போட்டு காட்டினார். நிஷான்னு நினைக்கிறேன் ஆங்கர். அவ்வளோ இதா இருந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு வருஷ காலத்துக்குள்ள ஒரு பிரிவு வந்தது. சரி, பிரிவு வரட்டும், ஒரு நாற்பது வயசு ஆனவங்க ஏதோ ஒரு காரணம் ஒரு பிரிவு வந்து ஒரு மூணு மாசம் கழிச்சு திரும்பி ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இருந்தா அது வேற விஷயம், அதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஏன்னா வளர்ந்த குழந்தைகள் அப்பா என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு புரியிற வயசு வந்துருச்சு. இன்னி வந்து ஒரு தகப்பனா தான் ஒரு சிறந்த இடத்துல இருக்கணும். அப்படி இருக்க வேண்டிய ஒரு மனிதர் மனைவி மேல ஆயிரம் கோபம் இருக்கட்டும், மனைவி தவறே செய்யட்டும், சரிங்களா, தவறே செய்யட்டும், ஆனா உங்களுக்கு ஒரு உன்னத இடம் இருக்குல்ல, நம்ம அப்பா, தன்னோட அப்பா அம்மா எப்படிப்பட்டவங்க, அவ அவர் அவ்வளோ பெரிய மனிதராக பாவிக்கப்பட்டவர். அவங்க அப்பா தவறு செய்யும்போது அசிங்க அவமானங்கள் வந்துடும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு ரவி ஏன் அந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் ஜாதகத்துல இவ்வளவு நாள் கிராஃப் அழகா போயிட்டு இருக்குன்னா அவர் விதிப்படி அவர் ஜாதகத்துல எந்த வித பிரச்சனையும் இல்லை, மிக மிக சிறப்பாக தான் இருந்திருக்கும். ஆனா கெட்ட சுக்கிர தசையோ அல்லது கெட்ட ராகு தசையோ ரவி அவர்களுக்கு அப்பதான் ஆரம்பிச்சிருக்கும். அந்த தசை வந்ததும் மனைவி மேல கோபம் பெருசா வந்துடும். ஏதோ அவங்க பண்ணக்கூடாததெல்லாம் பண்ணிட்ட மாதிரி அவர் நினைச்சிட்டு, அப்படி இருந்தா கூட, நான் கேட்கறது அப்படியே இருந்தா கூட நீங்க ஏன் தவறு செய்றீங்க அப்படின்றது தான் என் கேள்வி. நீங்க எவ்வளோ டிக்னிட்டியான ஆள், எவ்வளோ சரியான ஆள், அப்ப சரியா இருக்கிற ஆள் தனியா இருக்கணும், தனியா இருந்திருக்கணும் இல்லையா? நீங்க ஒரு தவறு செய்யும் போதுதான் அது பல பேர் பாரு எப்படி ஒரு ஒரு அப்பா அம்மாக்கு கட்டுப்பட்டு மனைவியை விரும்பிட்டு ரெண்டு குழந்தைங்களுடைய தகப்பனா மிக்க சிறப்பா வாழ்ந்த ஒரு மனிதர் அப்படியே திடீர்னு ஒரு தப்பு செய்யும் போது இந்த மாதிரியெல்லாம் வாழணும் அப்படின்னு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லியிருப்போம் இல்லையா? கஷ்டப்பட்டு முன்னேறி வரோம், ஒவ்வொரு படமா நடிச்சு ஒவ்வொரு படத்துலயும் அவரோட கிராஃப் ஏறுது, அந்த மாதிரி முன்னேறி வந்து இன்னைக்கு பொன்னியின் செல்வனா கம்பீரமா நிக்கிறாரு அப்படின்னு நினைச்ச ஒரு மனிதர் அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உங்க இமேஜ் வந்து காணாம போயிடுச்சு இல்லையா? அதனால மனைவி தப்பு செய்யறாங்கிறதுக்காக நம்மளும் செய்ய முடியாது. அவங்க செஞ்சா செஞ்சுட்டு போட்டோம், நம்ம காத்திருக்கலாம், அவங்க திரும்பி வரட்டும், இல்லை நம்ம போய் கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருக்கணுமோ தவிர அப்படி யோசிக்க முடியாம அவருக்கு செஞ்சது என்னன்னா இந்த ராகுவும் சுக்கிரனும் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஏட்டிக்கு போட்டி பண்றது அப்படின்னா அது ராகு தான் காரகமா வருவார். அப்படி ராகு காரகமா வந்து லக்னம் நல்லாவே இருந்திருக்கும். இதுல நான் லக்னம் கெட்டு போயிருக்குன்னே நான் சொல்ல மாட்டேன், லக்னம் நல்லா தான் இருக்கும். நல்லா இருந்தாலும் அந்த ஈகோ அப்படின்றது, ஏன்னா ஒண்ணு லக்னம் லக்னாதிபதி ஒன்னாம் பாவத்தையே தொடர்பு கொள்ளும் போது, லக்னம் லக்னத்தையே தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு அந்த ஈகோ, நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்ற அந்த ஈகோ எல்லாம் வரதா செய்யும். அந்த லக்னத்துக்கு ஆஹ் ராகுவோ ராகுவே அதிபதியா இருக்காரு அல்லது சனி அதிபதியா இருக்காரு அப்படின்னா அவங்க இந்த ஈகோல யோசிக்காம சில தப்புகளை செஞ்சு அந்த தப்பே அதுக்கப்புறம் பெரிய தப்பா மாறி போற மாதிரி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதுல இருந்து வெளியவே வர முடியாம போயிடும். அதனால நல்லா யோசிச்சு வாழ்க்கையில பல விஷயங்கள் நடக்க தான் செய்யும். நம்ம ஜாதகம் நம்மளை கொண்டு போய் குழியில தள்ள தான் பார்க்கும். ஆனா நான் அப்படி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெவல்யூஷன் அப்படின்னு போராடியாவது நான் ஜெயிக்க தான் செய்வேன் அப்படின்னு நீங்க தான் ஸ்டெடியா நின்று எந்த வித தப்புகளுக்குள்ளேயும் போகாம உங்க வாழ்க்கைய சரி பண்ணி கொண்டு வரணுமோ தவிர, ஆ சரி என்ன நம்ம பண்ண என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற ஒரு அசால்ட்டில், ஒரு சின்ன சபலத்தில் குடும்பம், மானம், மரியாதை, கௌரவம் எல்லாத்தையுமே விட்டு பல பேர் முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிற மாதிரி ஆயிடும். அதுவும் எவ்வளவு நீங்களே யோசிச்சுக்கோங்க, எவ்வளோ பெரிய ஆட்கள் இவங்கெல்லாம், சரியா, இவங்களா அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால அந்த உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு எல்லாம் கெட்டா கெட்டு போயிருந்தது அப்படின்னா கொஞ்சம் பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கோங்க. ஏமாந்து பக்கத்துக்கு போனீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் அது சிக்க வச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தயவு செஞ்சு கவனமாக இருந்துக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.